அவனருளாலே அவன் தாழ் பணிந்து. முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கதிர்வேலனுக்கு அரோகரா. முருக பக்தர் எல்லாரும் முருகனை ஆறு படையில போய் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். அவர் திருக்கோலத்தை பார்த்திருப்போம். அந்த ஆறு படையில மற்ற முருகன் கோயில்ல இல்லாத ஒரு கம்பீரமான தோற்றம், அதிகார தோரணையில உள்ள ஒரு திருக்கோயில். அந்த கோயிலை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். எல்லாருக்கும் சிறுவாபுரி கோயில் தெரிஞ்சிருக்கும். அங்கிருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் ஆண்டார் குப்பம் பாலசுப்ரமணியன் அப்படின்னு ஒரு திருக்கோயில் இருக்கு. இந்த திருக்கோயில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். பிரம்மன் பிரணவ மந்திரத்தை மறந்துருவாரு. முருகன் கேட்கும்போது சொல்ல தெரியாம நிப்பாரு. அப்போ முருகன் பிரம்மனோட தலையில கொட்டி சிறையில் அடைப்பாரு. இந்த நிகழ்வு நடந்த இடம் அந்த ஆண்டார் குப்பம் திருக்கோயில். அங்க இருக்கிற முருகன் காலையில குழந்தையாகவும், மதியம் இளைஞராகவும், இரவு வேளையில முதியவராகவும் காட்சி அளிக்கிறாரு. முனிவர் ஒருவர் தீர்த்த குளம் இல்லைன்னு சொல்லி முருகன் கிட்ட வேண்டினதன் மூலம் முருகன் தன் வேலால் ஒரு ஏரியை உருவாக்கியிருக்காரு. அந்த ஏரி அந்த கோயில் பக்கத்திலே இருக்கு. முருகனுக்கு தினமும் அபிஷேகத்துக்கு அந்த ஏரியில இருந்து தான் நீர் எடுத்து கொண்டு வரப்படுகிறது. இப்ப நான் சொன்ன நிகழ்வு எல்லாமே கோயில் கல்வெட்டுல பொறிக்கப்பட்டிருக்கு. இன்றும் போனா நீங்க பார்க்கலாம். முருகனோட தீவிரமான பக்தர் பாம்பன் சுவாமிகள். இவரு ஜீவசமாதி ஆகிறதுக்கு முன்னாடி கடைசியா வழிபட்ட கோயில் ஆண்டார் குப்பம் முருகன். அங்குள்ள முருகனுக்கு பாடல் இயற்றி அதன் பின் அவர் ஜீவசமாதி ஆனாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இங்க இருக்கிற முருகன் நம்ம தலையெழுத்தை மாத்தக்கூடியவர் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா முருகன் கோயிலும் நம்ம நினைச்சோன்னு போய் பாத்திர முடியாது. அது மாதிரி ஒரு திருத்தலம் இந்த முருகன் கோவில். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு போய் முருகனை பாருங்க. உங்க வாழ்க்கையில எல்லா வளமும் அந்த பாலசுப்ரமணியன் அருளட்டும். முருகருக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா.